வணக்கம். அமுதச் சுடர் சேனலின் பகுதி 2ஆன எவர் மீதும் பழி போடாதே தொடர்ச்சியை காண்போம். கதாநாயகன் நடையழகன் கோயில் பிரகாரத்தில் வேறொருவருடன் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தார். அப்போது பேச வந்தவரிடம் அவரை பேச விடாமல் தடுத்து இடையிடையே அவர் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் தன்னுடைய அனுபவங்களை பதிலாய் சொல்லிக் கொண்டிருந்தார். அப்படி அவர் என்ன சொன்னார் என்பதை பகுதி 2ஆகிய இப்பகுதியில் காண்போம் வாருங்கள். அவர் கூறினார். அவர் கூறியது நிகழ்வு ஓட்டமாக கதையில் காண்போம். ஒரு நாள் கோயில் குளக்கரையில் ஒரு பெரிய ஆன்மீக தவசி குறி சொல்பவர் போல தென்பட அவ்விடத்திற்கு தானும் சென்று கூட்டத்தினரிடையே சேர்ந்து அமர்ந்து கொண்டார் நடையழகன். குறி கேட்க வந்தவர்கள் சிலர் நடையழகனை அடையாளம் கண்டு கொண்டதோடு மட்டுமல்லாமல் இவரை பற்றியும் எப்பொழுதும் போல் ஒருவருக்கொருவர் குசுகுசுத்து கொண்டனர். நிம்மதியை தேடி நாம் தான் இங்கு வந்தோம் என்றால் மேற்படியான நடையழகனும் இங்கு வந்துவிட்டானே என்று சிலர் பேசினர். இவன் ராசி நம்மையும் இன்று என்ன பாடுபடுத்தப் போகிறதோ இந்த ஆன்மீக சொற்பொழிவின் இடையே என்றும் நொந்து கொண்டனர். தெரியலையே என்று சொல்லிவிட்டு பரிதாபத்தோடு நடையழகனை பார்த்தனர். அப்பொழுது யாவரின் செயல்பாடுகளையும் தனது தூய நிட்டை தியானத்தின் வழியே இடையிடையே தன் அனுபவ முதிர்ச்சியால் கவனித்த அந்த தவசி புன்னகைத்தபடியே கூறினார். என் மக்காள், ஆண்டவன் படைப்பு மிகவும் அமைதியானது, அற்புதமானது ஆகும். விருப்போ வெறுப்போ யாரிடமும் தனக்கு இல்லாதவனே அந்த ஆத்ம ஜோதி. யாவர்க்கும் அவரவர் கர்ம வினைப்படியே படியளந்தும் பாதுகாத்தும் உங்களையெல்லாம் தாங்கி நின்றும் இயக்கிக் கொண்டிருக்கின்றான் என்பதை யாரும் மறக்கக்கூடாது. அவனது திருவிளையாடல்களை எவரும் அவன் அருள் வழி அல்லாமல் அறிய இயலாது. மானுடப்பதர்கள் சிலர் அவன் மீதே எதற்கெடுத்தாலும் பழியை போடுகின்றனர். தன் குறையை சரி செய்திடும் அறிவை உங்களுக்கு அவன் அளித்துத்தானே உள்ளான். நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் குழந்தையாய் நோக்கும் உண்மையை உணராமல் தன் மேம்பாடு நலன் நாடும் கனவுகளிலேயே பலர் தங்கள் நேரத்தை முழுவதும் செலவிட்டு கவலை மீதூர உங்கள் மனதை பல வழிகளிலும் துரிதப்படுத்தி மந்திரத்தில் மாங்காய் காய்த்திடட்டும் என்று எண்ணம் கொண்டால் துன்பமே என்னாலும் உங்களை வந்தடையும் என்று எல்லாரையும் யோசிக்க வைத்தார் அந்த தவசி. மனம் சஞ்சலப்படும் என்றார் மேலும். மனம் சஞ்சலப்பட்டு சஞ்சலப்பட்டு குறை சொல்லிக்கொண்டும் தங்களைத்தானே தாழ்த்தி கொண்டும் ஒருவருக்கொருவர் இருந்தால் அந்த இரைச்சல்கள் அழிவுக்கே வழிவகுத்து விடும். அழிவுக்குத்தான் இரைச்சல்களின் சப்தம் துக்கம் நிறைந்திருக்கும். குறையொன்றும் இல்லை என்று பரம்பொருளை நம்பி அமைதி கொண்டால் படைப்பின் வாழ்வில் அமைதியே தென்படும். அதனால் யாரை சொல்லியும் குற்றமில்லை. படைப்பில் பிறக்கும் போதே கரும வினைப்படி உன் வாழ்க்கை உன் கையில்தான் உள்ளது. தீதும் நன்றும் பிறதர வாராது. எல்லாம் உன் செயலிலும் நேர்மையிலுமே உள்ளது. அறிஞர்கள் கூட கூறினர், ரீட் that again என்பது போல. தவசி கூறினார், if you don't make time for your wellness, you will be forced to make time for your illness என்று கூறியுள்ளதை அறிவுபூர்வமாக கற்றவர்களே இங்கு இருந்தால் நீங்களும் எண்ணிப்பாருங்கள் என்றார். அப்பொழுது தனக்கு மிகவும் இக்கூற்றுக்கள் ஒத்து வருவதை உணர்ந்த நடையழகர் சட்டென எழுந்து, ஐயா தவசியே, தாங்கள் ஆங்கில சொற்கள் வழியே சில விளக்கங்களை வெளியிடுவது கண்டு பிரமித்து போனேன். நன்கு பட்டம் பெற்றவர் போல் தாங்கள் தெரிகின்றீரே. அப்படி இருக்க இந்த துறவுகோலம் எதற்காக உங்களுக்கு? ஆம் மகனே, பட்டங்கள் பெற்றதற்கு ஏற்ப காலச்சூழலில் என் கரும பலன்படி வேலை வாய்ப்பு எங்கும் உடன் எனக்கு கிடைக்கவில்லை. ஆண்டவன் மீது பழி போட்டேன். படிக்க வைத்த இறைவன் பிழைப்புக்கு வழிகாட்டவே இல்லை என்று அந்த ஆண்டவனையே குற்றம் சாட்டினேன். பக்குவப்படாத நிலையில் அப்பொழுது தலையெழுத்தை படைப்பின் நோக்கத்தை எவரும் உணர முடியாதல்லவா? அப்பொழுது பிழைக்க பல வழிகள் அவன் அருளால் உடன் இருக்க அதில் நம் மனம் இளம் வயதில் நாட்டம் கொள்ளாது எனது பிடிவாதத்தால் கெட்ட கர்மாவாய் பட்டத்திற்கு ஏற்ப பணி அமைந்தால்தான் நல்லது என்றும் எனது நல்வாழ்வு அதன் வழியேதான் என்றும் காலத்தின் அருமை புரியாமல் வீணே கழித்து விட்டேன். இறைவன் அவரவர் பக்குவ வேண்டுதல்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வழியில் வழிகாட்டி கொண்டுதான் தற்போதும் உள்ளார். நாம் தான் அதை உணர்வதே இல்லை. நம்மிடம் கொடுத்து வைத்திட படைத்தவன் ஒரு நாளும் தவறியதே இல்லை. அதை நாம் தான் காலத்தோடு பக்குவமாய் எடுத்து வைத்து கொண்டு பாதுகாத்து சரி செய்ய வேண்டும். அப்படி சரி செய்யவில்லை என்பதை உணராததுதான் நம் கோளாறு, நம்பிக்கை அற்றவர்களின் குறைபாடு. இறைவனின் நோக்கம் இப்புவிக்கு நான் படித்த கற்ற அறமுறை கல்வியால் நற்போதனைகளை உணர்த்தி கலியுக மக்களை நல்வழிப்படுத்த வேண்டுமென்பதே எனது விதி போலும் என்பதை எப்பொழுது நான் புரிந்து கொண்டேனோ அன்று முதல் ஆண்டவன் காட்டிய வழி எனக்கு இதுவே என்று கருதி ஆன்மீக பிரசங்கமே எனது வாழ்க்கையாயிற்று. ஆதரவற்ற சூழ்நிலையில் வளர்ந்த என்னை அறக்கடவுள்தான் இன்றளவும் பாதுகாத்து நற்பணி செய்திட வழிகாட்டி வருகின்றார். அவ்வகையில் படைத்தவன் மேல் நம்பிக்கை கொண்டு அவனருளால் அவன்தாள் வணங்கி புனிதப்பணி ஆற்றி வருகின்றேன் என்றார் அமைதியுடன். தேவையான உணவு, உறைவிடம் ஆன்மீக பக்தர்களால் எனக்கு எங்கு சென்றாலும் கிடைக்கின்றது என்றும் பதிலளித்தார். கூட்டத்தில் அமர்ந்திருந்த வாழ்க்கை போராட்டத்தில் தன் உயிரையே விடத் துணியும் அளவிற்கு சென்றுவிட்ட நிதானம் இழந்த ஒருவர் எழுந்து நின்று, ஐயா, தயவு செய்து குறுக்கே பேசுவதற்கு மன்னிக்கவும், உங்களை முதலில் வணங்குகின்றேன். இந்த கடின வாழ்க்கையிலிருந்து விடுபட மேம்பட ஏதேனும் வழியுண்டா? வாழ்க்கை முறையை மாற்ற முடியுமா அல்லது முடியாதா? மாற்ற முடியுமென்றால் பரிகாரம்தான் என்ன? எது செய்தால் என்னை போன்றவர்கள் தற்கொலை முயற்சிக்கு ஆளாகாமல் திருந்திட வாய்ப்பு உண்டாகும்? தயவு செய்து உங்கள் அனுபவ விளக்கங்களை எங்களுக்கு தாருங்கள் மகானே என்றிட, புன்முறுவல் பூத்த அந்த தவசி, உயிரின் மதிப்பு விலை மதிக்க முடியாத ஒன்று என்றார். உயிருக்கு மட்டும் அழிவே கிடையாது, இந்த உடலுக்கு மட்டுமே அழிவு உண்டு என்றார். அழிவுக்கு மட்டும் எங்கும் எவரிடத்திலும் இரைச்சலாம் தகாத எண்ணம், சொல், செயல் உண்டு. அதன் வழியே கண்டு ஒருவரை உணர்ந்து விடலாம். எத்தனை பரிகாரம் செய்தாலும் விதிக்கப்பட்ட ஒருவரின் வாழ்க்கை நிச்சயம் மாறவே மாறாது. பரிகாரம் செய்து மாறவில்லை வாழ்க்கை என்று படைத்தவன் மேல் பழியை போடுதல் கூடவே கூடாது.
கைமாறு வேண்டி ஊர் மெச்சவும் உன் மனம் மெச்சவும் எத்துணை பரிகார வழிமுறைகளை நாடினாலும் சரி, அசுவமேத யாகமே செய்தாலும் சரி, எழுதப்பட்ட தீர்ப்பை முன்பே எழுதப்பட்டதை செயல்வினையை மனிதனால் தனித்து மாற்றவே முடியாது. இயல்பு ஊக்கங்கள் மாறவும் போவதில்லை. உன்னை முழுவதும் நம்பினேனே துரோகி கைவிட்டு விட்டாயே என்று நீ கஷ்டகாலத்தில் உழவும் போதுதான் படைத்தவனை நோவதால் ஒரு பயனும் இல்லை. ஆனால் நீ மட்டும் மனம் தளராமல் நல்நோக்கத்தோடு தூய சிந்தனையுடன் நம்பிக்கை கொண்டு துன்பம் கொண்ட நிலையிலும் வழுவாது படைத்தவன் காப்பாற்றுவான் என்று சோதனையிலும் வேதனைப்படாமல் சாதனை காட்டி நம்புவீர்கள். ஆனால் உன்னை அப்போதும் கைவிடாது கஷ்டகாலத்திலும் நீங்கள் இஷ்டப்பட்ட காலத்திலும் அறியாது உடன் மறைந்து நின்று உங்களை கண்டிப்பாய் எப்பொழுதும் காப்பான். தாங்கி நிற்பவனும் என்றென்றும் அவனே என்பதை அனுபவத்தால் நீங்கள் ஒரு நாள் உணரலாம் என்று கூறினார். அவர் கூறிய கூற்று உண்மையாயிற்றா, என்னவாயிற்று என்பதை பகுதி 3 காண்போம்.